Garuda புராணம். மனிதன் இறந்த பிறகு என்ன நடக்கும்? ஒரு மனிதன் இறந்தவுடன் அவரது ஆத்மா உடலை விட்டு வெளிவரும். அந்த நேரத்தில் யமதூதர்கள் அவரை கர்ம வழியிலே அழைத்து செல்கிறார்கள். அந்த பாதை முட்கள் நிறைந்ததாக இருக்கும். பாவம் செய்தவர் அங்கு வேதனையை அனுபவிக்கின்றார். ஆனால் தர்மம் செய்தவர்களுக்கு தேவதூதர்கள் வழி நடத்துகின்றார்கள். அடுத்து யமலோகத்தில் சித்திரகுப்தர் மனிதனின் பாவ புண்ணியங்களை கணக்கிடுகின்றார். பிறகு யமராஜர் தண்டனை அல்லது மறுபிறவிக்கான தீர்ப்பை வழங்குகின்றார். புண்ணியம் செய்தவர்கள் சுவர்க்கத்திற்கும் பாவிகள் நரகத்திற்கும் செல்கின்றார்கள். இதை கருடன் மகாவிஷ்ணுவிடம் கேட்டபோது பக்தியால் இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடலாம் என்று விஷ்ணு கூறினார். இந்த வாழ்க்கையில் நன்மை செய்யுங்கள், மறுபிறவி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன்.